வணக்கம் நண்பர்களே. அடுத்து ஒரு பாருங்க, சாதகம் பார்க்கலாம். டேட்டா பற்றி சொல்கிறேன். அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. டைம் பாருங்கள், எட்டு மணி முப்பது நிமிடம். திருச்சி மாவட்டத்தில் பிறந்த ஜாதகம். லக்கணம் பாருங்கள், கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு ராசி பாருங்கள், சிம்ம ராசி. கடக லக்கணத்துக்கு கிரகத்தினுடைய அடைவை சொல்லுறேன் முதல்ல. கடக லக்கணம், லக்கணத்திலே சுக்கிரன், லக்கணத்திலே ராகு, ரெண்டாம் இடத்திலே சிம்ம மனையிலே சந்திரன், கன்னி மனையிலே குரு சனி, மகர மனையிலே கேது, பதினோராம் பாதக லாபஸ்தானத்திலே செவ்வாய், பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானத்தில் சூரியனும் புதனும் உட்காந்துருக்காங்க. பிறக்கும்போது பாருங்க, கேது தசை அஞ்சு வருஷம் ஆறு மாதம் இருப்பு. கேது முடிஞ்சு அடுத்ததாக சுக்கரதசை. சுக்கரதசை வந்து லக்கணத்தில் இருக்கிறனால நாலாம் இடத்துக்கு சுக பஞ்சம நட்சத்திரம் வாங்கியிருக்கிறதுனால அது நல்லா சுகபோகமாக வாழக்கூடிய ஒரு இந்த சுக்கரதசை இருபது வருஷம். அதுக்கப்புறம் சூரிய தசை. சூரியன் பாருங்கள், ச சிம்ம ராசிக்கு லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் பஞ்சா கூட ராசிக்கு ப பதினொன்றாம் லாபத்தில் சூரியன் புதன் அந்த ராசிக்கு தன லாபாதிபதியோட கூடி ராசிக்கு லாபத்தில் இருக்கிறதுனால சூரிய தசையும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சந்திர தசை அதுவும் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து செவ்வாய் தசை, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே செவ்வாய் தசை. செவ்வாய் பாருங்கள், எங்கேயா பதினோராம் இடம் பாதக லாபஸ்தானத்தில். இந்த செவ்வாய் யார்? கடக லக்கணத்துக்கு பஞ்சம கர்மதி, முதல் தர ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியவன் பஞ்சம கர்மாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்கியாதிபதி, கர்மாதிபதி எல்லாமே இந்த சன் செவ்வாய் தான். இந்த செவ்வாய் போய் எங்கே உட்காந்துருக்கான்? பதினோராம் இடம் பாதகத்தில். இந்த செவ்வாய் தசை தான் பாதகமாக பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு தசை. இது வந்து ஐந்தாம் இடம் குழந்தைகளால் வந்து வம்பு வழக்குகள், மன கஷ்டங்கள் எல்லாமே பட வேண்டியது விதி பயன். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு இந்த செவ்வாய் ஆறு கூட ஆகும். சொந்த வீட்டுக்கே அவனே சூனியம் வைக்கிற மாதிரி. ஏன்னா நேரடியாக ஐந்தாம் இடத்துல வந்து பதினோராம் இடம் பாதகத்துல இருந்து நேரடியாக ஐந்தாம் இடத்தை பார்க்குறான்னா செவ்வாய் வந்து வெட்டு போடுறது, துண்டு போடுறது எல்லாமே இந்த செவ்வாய் தான். மனசை உடச்சி சுக்குநூறு ஆக்கிடுவான் அந்த செவ்வாய். அவனே ஆறு கூடன்னு வர்றான்ல, கடங்கார ரோக ருண ரோக சத்ருஸ்தானம் அதிகம் வர்றான் அஞ்சாம் இடத்துக்கு. அதனால் மன துயரங்கள், மன கஷ்டங்கள் எல்லாமே முடியாது. இப்போ வந்து செவ்வாய் தசையில் சனி புத்தி. இந்த சனி எங்கே உட்காந்துருக்கான் பாருங்க, மூன்றாம் இடம் கன்னியில் உட்காந்துருக்கான். செவ்வாய் பதினாறு இடம் பாதகத்தில். அந்த சனியை இயக்கக்கூடிய நட்சத்திரம் சந்திரன். அந்த சந்திரன் அந்த செவ்வாய் பார்க்குறான்னா அப்போ தன்னை பாவத்துக்கு குருவோட கூடிய உட்காந்துருக்கான் சனி. தன்னை பாவத்துக்கு ரெண்டாம் இடம் தான் பல்லு, பேசு, சொல்லு, நா நாக்கு வன்மை. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு தானுங்கிற அகந்தையும் அகங்காமும் இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் அந்த ரெண்டாம் இடத்துல சனி.
சனி வந்து தன்னை பார்த்துக்கு ஆறு கூட வந்துடுவான். தன்னை பார்த்து குரு வந்து எட்டு கூடையவன். இந்த சந்திரன் வாங்கி நட்சத்திராதிபதி பன்னெண்டு கூடையவன். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு குற்றவியல் ஆயிடுச்சா? அப்போ நான் பிடிச்ச மயிலுக்கு மூணு காலங்கிற பேசக்கூடிய தன்மை தான் அந்த இடத்துல இருக்கும். இந்த சனி புத்தி வந்து ரெண்டாயிரம் ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரையும் இருக்குது. இது வரையும் பிரச்சனை தான். ஆனால் அந்த செவ்வாய் தசை முடிஞ்சு அடுத்து ராகு தசை வந்தால் தான் சுவிச்சம். வணக்கம் நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.